திருக்குறளின் கொல்லாமை அனைத்து அறங்களுக்கும் மேலான முதன்மை அறம் எது என்பதை வரையறுக்கிறது. இது சனாதன தர்மத்தின் மிக முக்கியமான கொள்கையான அஹிம்சா பரமோ தர்மஹ என்பதோடு நூறு சதவிகிதம் ஒத்துப்போகிறது. குறள்: அறவினை யாதெனின் கொல்லாமை கோறல் பிறவினை எல்லாம் தரும். குறள் முன்னூற்று இருபத்து ஒன்று. விளக்கம்: அறம் என்று சொல்லப்படும் செயல் எதுவென்றால் அது ஓர் உயிரையும் கொல்லாதிருப்பதே ஆகும். ஒரு உயிரை கொல்லுதல் என்பது மற்ற எல்லா பாவங்களையும் தீவினைகளையும் ஒருவனுக்கு கொண்டு வந்து சேர்த்துவிடும். மகாபாரதம். அஹிம்சா பரமோ தர்மஹ, அஹிம்சா பரமம் தபஹ, அஹிம்சா பரமம் சத்யம், ததோ தர்மஹ பிரவர்த்ததே. விளக்கம்: அஹிம்சையே மேலான தர்மம், அதுவே மேலான தவம், அதுவே மேலான உண்மை. ஓர் உயிரையும் கொல்லாமல் இருப்பதே தர்மத்தின் வேர். வள்ளுவர் அறவினை யாதெனின் கொல்லாமை என்று சொல்வது இந்த மூலத்தையே.
பாகவத புராணம். விளக்கம்: கொல்லாமை என்பது வெறும் உயிர் எடுக்காமல் இருப்பது மட்டுமல்ல, சகல உயிர்களிடத்தும் கருணை காட்டுவதாகும். ஒருவன் கொலை, அதாவது ஹிம்சை செய்யத் தொடங்கினால் அவனிடம் இருக்கும் வாய்மை, தூய்மை, தவம் ஆகிய மற்ற தர்மக்கால்களும் முறிந்துவிடும். இதையே வள்ளுவர் பிற வினை எல்லாந் தரும் என்று எச்சரிக்கிறார். சனாதன தர்மத்துடன் எவ்வாறு ஒத்துப்போகிறது? அஹிம்சா பரமோ தர்மஹா, அதாவது சுப்ரீம் லா. வேதாந்த கொள்கைகளின்படி பிரபஞ்சத்தில் உள்ள அனைத்து உயிர்களும் ஒரே இறைவனின் வெளிப்பாடுகளாகும். எனவே ஓர் உயிரைக் கொல்லுவது என்பது அந்த இறைவனையே அவமதிப்பதாகும். வள்ளுவர் கொல்லாமையை தலை சிறந்த அறம் என இதனாலேயே குறிப்பிடுகிறார். கர்ம வினை. கொலை செய்தல் என்பது மகா பாவம் என்று கருதப்படுகிறது. இது ஒருவனை நரக வேதனைக்கு உட்படுத்துவதுடன் பல பிறவிகளில் துன்பத்தை அனுபவிக்க செய்யும். வள்ளுவர் கோரல் பிறவினை எல்லாந் தரும் என்று கூறுவது கொலை என்ற ஒரு பாவத்தை செய்பவன் அதோடு தொடர்புடைய பொய், களவு போன்ற அனைத்து தீவினைகளுக்கும் ஆட்படுவான் என்பதையே. ஜீவகாருண்யம். சனாதன தர்மத்தின் சாரம் பரோபகாராய புண்ணியாய பாபாய பரபீடனம், அதாவது பிறருக்கு உபகாரம் செய்வது புண்ணியம், துன்புறுத்துவது பாவம். உயிர்களை காப்பதே புண்ணியத்தின் உச்சம். யோக சூத்திரம். பதஞ்சலி முனிவர் தனது யோக சூத்திரத்தில் யம விதிகளில் முதன்மையானதாக அஹிம்சையை குறிப்பிடுகிறார். மனதாலும் உடலாலும் கொல்லாமை நிலை பெற்றால் மற்ற அறங்கள் அனைத்தும் ஒருவனிடம் தானாக கூடும்.
குறள்: பகுத்துண்டு பல்லுயிர் ஓம்புதல் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை. விளக்கம்: தன்னிடம் உள்ளதை பிற உயிர்களுக்கும் பகிர்ந்து கொடுத்து அவற்றை பாதுகாத்து வாழ்தல் வேண்டும். அறநூல்களை படைத்தவர்கள் தொகுத்துக் கூறிய எல்லா அறங்களிலும் இதுவே முதன்மையான அறமாகும். பகவத்கீதை. யக்ஞசிஷ்டாச்சினः சந்தோ முக்ஷ்யந்தே சர்வ கில்பிஷைஹி புஞ்சதே தேத்வகம் பாபா ஏ பசந்த்யாத்ம காரணாத். கீதை மூன்று பதிமூன்று. விளக்கம்: யக்ஞம், அதாவது பகிர்ந்து கொடுத்தல், செய்த பிறகு எஞ்சியிருப்பதை உண்பவர்கள் எல்லா பாவங்களிலிருந்தும் விடுபடுகிறார்கள். ஆனால் எவர்கள் தமக்காக மட்டுமே சமைத்து தாமே உண்கிறார்களோ அவர்கள் உணவை உண்ணவில்லை, பாவத்தையே உண்கிறார்கள். வள்ளுவர் கூறும் பகுத்துண்டு என்ற சொல்லின் ஆழமான பொருள் இதுவே. பஞ்ச மகா யக்ஞம், அதாவது சனாதன தர்மத்தின் தினசரி கடமை. ஒவ்வொரு இல்லறத்தானும் தினமும் ஐந்து வகையான வேள்விகளைச் செய்ய வேண்டும் என்று சனாதன தர்மம் விதிக்கிறது. ஒன்று, தேவ யக்ஞம், இறை வழிபாடு. இரண்டு, பித்ரு யக்ஞம், முன்னோர்களை வணங்குதல். மூன்று, ரிஷி யக்ஞம், வேதங்களை கற்றல் மற்றும் கற்பித்தல். நான்கு, நெறி யக்ஞம், அதாவது மனுஷ்ய யக்ஞம், விருந்தினருக்கு உணவளித்தல். ஐந்து, பூத யக்ஞம், பசு, பறவை, எறும்பு போன்ற இதர உயிரினங்களுக்கு உணவிட்டு பாதுகாத்தல். வள்ளுவர் கூறும் பல்லுயிர் ஓம்புதல் என்று குறிப்பிடுவது இந்த பூத யக்ஞம் மற்றும் மனுஷ்ய யக்ஞம் ஆகிய இரண்டையும்தான்.
சனாதன தர்மத்துடன் எவ்வாறு ஒத்துப்போகிறது? பகுத்துண்டு, ஷேரிங். சனாதன தர்மத்தில் செல்வம் மற்றும் உணவு என்பது ஒருவருக்கு மட்டுமே சொந்தமானதல்ல. ஈஸ்வராவாஸ்யம் இதம் சர்வம், அனைத்தும் இறைவனுக்குச் சொந்தம். எனவே நமக்கு கிடைத்ததில் மற்றவருக்கும் பங்கு உண்டு என்ற எண்ணமே பகுத்துண்ணை. பல்லுயிர் ஓம்புதல், பிரிசர்விங் லைஃப்ஸ். ஓம்புதல் என்றால் பாதுகாத்தல். பசியால் வாடும் உயிர்களுக்கு உணவளிப்பதும் ஆபத்தில் இருக்கும் உயிரை காப்பாற்றுவதும் ஒருவனின் கடமை. சனாதன தர்மம் அன்னதானம் என்பதை அனைத்து தானங்களிலும் சிறந்ததாக போற்றுகிறது. நூலோர் தொகுத்தவற்றுள் தலை. தர்மத்தின் சாரம் எது என்று கேட்டால் சனாதன தர்ம நூல்கள், ஸ்மிருதிகள் ஒருமனதாக சொல்வது பர உபகாரம், பிறருக்கு உதவுதல்தான். இதையே வள்ளுவர் நூலோர் தொகுத்தவற்றுள் எல்லாம் தலை என்று வழிமொழிகிறார். சமநோக்கு. ஆத்மவத் சர்வபூதேஷு, எல்லா உயிர்களையும் தன்னைப் போல கருதுபவனே தன் உணவை பிற உயிர்களோடு பகிர்ந்து கொள்வான்.
குறள்: ஒன்றாக நல்லது கொல்லாமை, மற்றதன் பின்சாரப் பொய்யாமை நன்று.
விளக்கம்: தன்னிகரில்லாத தனித்த அறம் எதுவென்றால் அது கொல்லாமை ஆகும். அதற்கடுத்தபடியாகச் சொல்லப்பட வேண்டிய சிறந்த அறம் பொய்யாமை, வாய்மை ஆகும். சுருக்கமாகச் சொன்னால் அஹிம்சையே முதலிடம், வாய்மைக்கு இரண்டாமிடம். மகாபாரதம். மகாபாரதத்தில் அஹிம்சா பரமோ தர்மக என்று கூறிய பிறகு சத்யான்னாஸ்தி பரோ தர்மக என்றும் கூறப்படுகிறது. ஆனால் ஒரு நுட்பமான தர்ம சங்கடம் வரும்போது, அதாவது ஒரு உயிரை காப்பாற்ற பொய் சொல்ல வேண்டிய நிலை ஏற்பட்டால், அங்கே கொல்லாமை என்பதே மேலான தர்மமாக நிலை பெறுகிறது. இதையே வள்ளுவர் கொல்லாமைக்கு முதலிடமும் பொய்யாமைக்கு அடுத்த இடமும் கொடுத்து உறுதிப்படுத்துகிறார். அஹிம்சா சத்ய அஸ்தேய பிரம்மச்சரிய அபரிக்ரஹா யமாஹா யோக சூத்திரம் இரண்டு புள்ளி முப்பது. விளக்கம்: பதஞ்சலி முனிவர் வரிசைப்படுத்தும் போதும் ஒன்று அஹிம்சை கொல்லாமை என்பதை முதலாகவும், இரண்டு சத்தியம் பொய்யாமை என்பதை இரண்டாவதாகவும் குறிப்பிடுகிறார். வள்ளுவர் ஒன்றாக நல்லது கொல்லாமை மற்றதன் பின்சாரப் பொய்யாமை நன்று என்று பாடுவது இந்த யோக நெறியின் துல்லியமான வரிசையாகும்.
சனாதன தர்மத்துடன் எவ்வாறு ஒத்துப்போகிறது? அறங்களின் வரிசை, ஹைரார்கி ஆஃப் வேல்யூஸ். சனாதன தர்மத்தில் வாய்மை என்பது மிக உயர்ந்தது. ஆனால் உண்மையைச் சொல்லப்போய் ஒரு உயிர் பிரியுமானால் அங்கே மௌனம் காப்பதோ அல்லது அந்த உயிரைக் காப்பதோதான் தர்மம் என்கிறது சாஸ்திரம். உதாரணம் கௌசிக முனிவர் கதை. இதையே வள்ளுவர் கொல்லாமைக்கு முதல் முக்கியத்துவம் அளிப்பதன் மூலம் தெளிவுபடுத்துகிறார். ஒன்றாக நல்லது. ஒன்றாக என்ற சொல் நிகரற்றது, யுனிக் என்பதை குறிக்கிறது. உலகிலுள்ள எல்லா ஜீவராசிகளும் வாழ விரும்புவதால் அந்த வாழ்வுரிமையை வழங்காமல் மற்ற எந்த அறத்தை செய்தாலும் அது முழுமை பெறாது என்பது சனாதன கொள்கை. பின்சார பொய்யாமை. வாய்மை என்பது கொல்லாமையை பின்தொடர்ந்து வரும் ஒரு அரண். பொய் சொல்லாமல் இருப்பதன் மூலம் ஒருவன் தன்னை தூய்மைப்படுத்திக் கொள்கிறான். ஆனால் கொல்லாமல் இருப்பதன் மூலம் அவன் அகிலத்தையும் காக்கிறான். அதிதேவதை. கொல்லாமை என்பது அனைத்து உயிர்களிலும் உறையும் பரமாத்மாவை அங்கீகரிப்பதாகும். பொய்யாமை என்பது அந்த பரமாத்மாவின் இயல்பாகும். ஆதாரமான உயிரை காப்பதே முதல் கடமை. அஹிம்சை. குறள்: நல்லார் எனப்படுவது யாதெனின் யாதொன்றும் கொல்லாமை சூழும் நெறி. குறள் முன்னூற்று இருபத்து நான்கு. நல்ல வழி என்று போற்றப்படுவது எதுவென்றால் அது எந்த ஓர் உயிரையும் கொல்லாத அறநெறியை போற்றி பின்பற்றுவதாகும். அதாவது உலகிலுள்ள பல வழிகளில் கொல்லாமை ஒன்றையே வழியாகக் கொண்டு நடப்பதே மேலான வாழ்வு.
மகாபாரதம். சர்வேஷாம் யஹ சுஹ்ருத் நித்யம் சர்வேஷாம் ச ஹிதே ரதஹ கர்மணாம் மனசா வாச்சா ச தர்மம் வேதி ஜாஜலே. விளக்கம்: எவன் ஒருவன் எல்லா உயிர்களுக்கும் நண்பனாக சுஹ்ருத் இருக்கிறானோ, எவன் ஒருவன் செயல், மனம், வாக்கு ஆகிய மூன்றாலும் யாருக்கும் தீங்கு, கொலை அல்லது ஹிம்சை செய்யாமல் நன்மையையே நாடுகிறானோ, அவனே தர்மத்தின் வழியை நல்லாறு அறிந்தவன். பாகவத புராணம். விளக்கம்: எல்லா உயிர்களிலும் நான், இறைவன், உறைகிறேன் என்பதை உணர்ந்து எந்த உயிரையும் அவமதிக்காமலும் துன்புறுத்தாமலும் கொல்லாமலும் இருப்பதே என்னை அடைவதற்கான நேரடி வழி. இதையே வள்ளுவர் நல்லாறு, நல்ல வழி என்கிறார்.
சனாதன தர்மத்துடன் எவ்வாறு ஒத்துப்போகிறது? சன்மார்க்கம், the right பாத். சனாதன தர்மம் பல மார்க்கங்களைக் காட்டினாலும் அனைத்திற்கும் அடிப்படையாக இருப்பது அஹிம்சை. யாதொன்றும் கொல்லாமை என்பது பூச்சிகள் முதல் மனிதர்கள் வரை எவ்வுயிருக்கும் தீங்கு செய்யாத விரிந்த மனப்பான்மையை குறிக்கிறது. சூழும் நெறி, த பாத் that envelopes. Valluvar சூழும் நெறி என்கிறார். அதாவது ஒரு செயலை செய்வதற்கு முன்பே இதனால் எந்த உயிருக்காவது பாதிப்பு வருமா என்று ஆழ்ந்து சிந்தித்து சூழ்தல், பின் செயல்படுவதே அறம். இது சனாதன தர்மம் கூறும் விவேகம், டிசர்ன்மெண்ட் ஆகும். அஹிம்சா பிரதிஷ்டா. பதஞ்சலி யோக சூத்திரத்தில் அஹிம்சையில் நிலை பெற்ற ஒருவனுக்கு முன்னால் மற்ற உயிர்கள் தங்கள் பகைமையை மறந்துவிடும் என்று கூறப்படுகிறது. இதுவே ஒரு மனிதன் அடையக்கூடிய மிகச்சிறந்த நல்லாறு ஆகும். எல்லா தர்மங்களின் சாரம். சனாதன தர்மத்தில் முப்பத்தி இரண்டு தர்மங்கள் அல்லது நாற்பது சம்ஸ்காரங்கள் என்று பல விரிவான விதிகள் இருந்தாலும் அவை அனைத்தும் ஒருவனை கொல்லாமை என்ற புள்ளியில்தான் கொண்டு வந்து சேர்க்கின்றன. திருக்குறள் கொல்லாமை. குறள்: நிலையஞ்சி நீத்தாருள் எல்லாம் கொலையஞ்சிக் கொல்லாமை சூழ்வான் தலை. விளக்கம்: வாழ்க்கையின் நிலையற்ற தன்மைக்கு அஞ்சி பற்றுகளை துறந்து துறவறம் மேற்கொண்டவர்கள் அனைவரையும் விட ஒரு உயிரை கொல்லும் பாவத்திற்கு அஞ்சி கொல்லாமை என்னும் விரதத்தை உறுதியாக கடைபிடிப்பவன் முதன்மையானவன், தலைவன் ஆவான்.
பகவத்கீதை. சர்வசங்க வினிர்முக்தோ யஹ சர்வபூத ஹிதே ரதஹ நா த்வேஷ்டி அகுசலம் கர்ம குசலே நானுஷஜ்ஜதே. பற்றுகளைத் துறந்தவன் நீத்தார் மட்டும் உயர்ந்தவன் அல்ல. எவனொருவன் எல்லா உயிர்களின் நலனில் சர்வபூதஹிதேயில் ஈடுபாடு கொண்டு எவ்வுயிருக்கும் தீங்கு செய்யாமல் இருக்கிறானோ அவனே தியாகிகளில் மேலானவன். வள்ளுவர் கொல்லாமை சூழ்வான் தலை என்று கூறுவது இந்த தியாகத்தின் உச்சத்தையே.
மகாபாரதம். விளக்கம்: ஆயிரம் வேள்விகளை செய்பவனை விடவும் காட்டிற்குச் சென்று தவம் இருப்பவனை விடவும் எந்த ஒரு உயிருக்கும் என்னால் பயம் ஏற்படாது என்று அபயம் அளிப்பவன், அஹிம்சையை கடைபிடிப்பவன் இறைவனுக்கு மிக நெருக்கமானவன் ஆகிறான். இதுவே சனாதன தர்மம் போற்றும் அபயதானம். சனாதன தர்மத்துடன் எவ்வாறு ஒத்துப்போகிறது? துறவறத்தின் நோக்கம். சனாதன தர்மத்தில் ஒருவன் காவி உடை அணிந்து வீட்டை விட்டு வெளியேறுவது மட்டும் துறவறம் அல்ல. அந்த துறவறத்தின் மிக முக்கியமான விரதமே அஹிம்சைதான். ஒரு துறவி நடக்கும்போது கூட எறும்பு மிதிபடக்கூடாது என்று மயில் தோகையால் பெருக்கிக் கொண்டு நடப்பார்கள். வள்ளுவர் அங்கி மாற்றும் துறவை விட உயிருக்கு அஞ்சும் அந்த அன்பு துறவே சிறந்தது என்கிறார். கொலையஞ்சி. சனாதன தர்மத்தில் கொலை என்பது மகா பாதகம். கர்ம வினையின் கொடூரத்தை உணர்ந்தவன் கொலைக்கு அஞ்சுவான். அந்த அச்சம் ஒருவனை தர்மத்தின் பாதையில் நிலைநிறுத்துகிறது. தலை. தவம் செய்பவர்கள் கூட சில சமயம் கோபத்தினால் சாபம் கொடுத்து ஹிம்சை செய்து தங்கள் தவ வலிமையை இழந்துண்டு. உதாரணம் விஸ்வாமித்ரர். ஆனால் எக்காலத்திலும் கொல்லாமையை சிந்திப்பவன் எதற்கும் அசைந்து கொடுக்காத ஸ்தித பிரக்ஞன், நிலையான அறிவு உடையவன் ஆகிறான். அதனாலேயே அவன் அனைவரிலும் தலை சிறந்தவன். ஜீவகாருண்யம். உயிரிரக்கமே கடவுள் நிலை என்பது ஆன்றோர் வாக்கு. பற்றுகளை துறப்பது ஒருவனின் தனிப்பட்ட விடுதலை. ஆனால் கொல்லாமையை கடைபிடிப்பது அகில உலகிற்குமான பாதுகாப்பு. எனவே பொது நலமான கொல்லாமை சுய நலமான துறவை விட மேலானது.
குறள்: கொல்லாமை மேற்கொண்டொழுகுவான் வாழ்நாள்மேல் செல்லாது உயிருண்ணும் கூற்று. விளக்கம்: கொல்லாமை என்னும் அறத்தை மேற்கொண்டு அதன்படி வாழ்பவனுடைய வாழ்நாளை முடிப்பதற்காக உயிரைக் கவரும் யமன் கூற்று அவனிடம் நெருங்க மாட்டான். அதாவது கொல்லாமையை கடைபிடிப்பவன் நீண்ட ஆயுளையும் அகால மரணமற்ற வாழ்வையும் பெறுவான். மகாபாரதம். அஹிம்சகஸ்ய தர்மக்யஹ சர்வதா பிரியதர்ஷனஹ ந ஹிம்சந்தி ச தம் பூதாஹ ந ச மிருத்யுஹு வசம் கதஹ. விளக்கம்: எந்த உயிருக்கும் தீங்கு செய்யாதவன் அஹிம்சகஹ எக்காலத்திலும் நீண்ட ஆயுளைப் பெறுவான். அவனைக் கண்டு உயிர்கள் அஞ்சாது அவனும் மரணத்தின், அதாவது யமனின் பிடிக்கு எளிதில் ஆளாக மாட்டான். உயிர்களை காப்பவனே தர்மமே காக்கும். பாகவத புராணம்.
விளக்கம்: எவனொருவன் சகல உயிர்களிடத்தும் கருணை கொண்டு எவ்வுயிருக்கும் துன்பம் தராமல் இறை சிந்தனையோடு இருக்கிறானோ அவனிடம் நீங்கள் செல்ல வேண்டாம். அத்தகைய அறவோர்களை தண்டிக்கும் அதிகாரம் எனக்கு இல்லை. வள்ளுவர் வாழ்நாள் மேல் செல்லாது கூற்று என்று சொல்வது இந்த தார்மீக பாதுகாப்பையே.
சனாதன தர்மத்துடன் எவ்வாறு ஒத்துப்போகிறது? கர்மவினை, கர்மா அண்ட் லாங்கிவிட்டி. சனாதன தர்மத்தின்படி ஒருவன் பிற உயிர்களைக் கொல்லும்போது அவனது புண்ணிய பலம் குறைகிறது. இது அவனது ஆயுளை குறைத்து அகால மரணத்தை தரும். மாறாக உயிர்களை காப்பவனுக்கு புண்ணியம் பெருகி யமன் கூட அவன் ஆயுளை குறைக்க அஞ்சுவான். அபயதானம், கிராண்டிங் ஃபியர்லெஸ்னஸ். ஒருவன் பிற உயிர்களுக்கு என்னால் உங்களுக்கு பயமில்லை என்ற அபயத்தை தருகிறான். கொல்லாமை. அந்த அறமே அவனுக்கு அரணாக மாறுகிறது. அவனுக்கு மரண பயமில்லாமல் செய்கிறது. கூற்று, the Lord of justice. Valluvar யமனை கூற்று என்கிறார். சனாதன தர்மத்தில் யமன் ஒரு நீதிபதி, யம தர்மராஜா. அவர் தர்மத்தின்படி நடப்பவர்களை தண்டிப்பதில்லை. கொல்லாமையை விரதமாகக் கொண்டவன் தர்மத்தின் வடிவாகவே இருப்பதால் யமதர்மன் அவனது ஆயுளை கவர வருவது இல்லை. சாவாமை, இம்மார்டாலிட்டி ஆஃப் வர்ச்சியூ. உடல் அழிந்தாலும் கொல்லாமையை பின்பற்றுபவனின் புகழ் என்றும் அழியாது. ஆன்மீக ரீதியாக அகிம்சையை கடைபிடிப்பவன் பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுபடுவதற்கான மோட்சத்தின் தகுதியை பெறுகிறான்.
குறள்: தன்னுயிர் நீப்பினும் செய்யற்க தான் பிறிதின்னுயிர் நீக்கும் வினை. குறள் முன்னூற்று இருபத்து ஏழு. விளக்கம்: தன் உயிர் போகக்கூடிய ஒரு நெருக்கடியான நிலை ஏற்பட்டாலும் கூட அதை காப்பாற்றிக் கொள்வதற்காக மற்றோர் உயிரை போக்கும் செயலை ஒருவன் செய்யக்கூடாது. தன் உயிரை விட அறமே, கொல்லாமை பெரியது என்பதே இதன் பொருள். மகாபாரதம், சிபி சக்கரவர்த்தி வரலாறு. மகாபாரதத்தில் வரும் சிபி சக்கரவர்த்தியின் கதை இக்குறளுக்கு மிகச்சிறந்த உதாரணமாகும். ஒரு புறாவை காப்பாற்ற வேடனாக வந்த இந்திரனிடம் தன் உயிரையே, தன் உடல் சதையை கொடுக்க முன்வந்தார் சிபி. விளக்கம்: தன் உயிரைக் காக்க ஒருவன் இன்னொரு உயிரை பலி கொடுக்கக்கூடாது. மாறாக ஒரு உயிரைக் காக்க தன் உயிரைத் தருவதே மேலான தர்மம் என்று சிபி சக்கரவர்த்தி கூறுகிறார். இதுவே சரணாகத ரக்ஷணம், அதாவது தஞ்சம் அடைந்தோரை காத்தல் மற்றும் கொல்லாமையின் உச்சம்.
பாகவத புராணம். ரந்திதேவ மகாராஜன் நாற்பத்தி எட்டு நாட்கள் பசியோடு இருந்தும் தனக்கு கிடைத்த உணவை தவிப்போடு வந்த உயிர்களுக்கு கொடுத்துவிட்டு தான் உயிர் நீங்க தயாரானார். விளக்கம்: நான் பசியால் இறந்தாலும் பரவாயில்லை, மற்றோர் உயிர் பசியால் சாகக்கூடாது என்ற எண்ணமே சனாதன தர்மம் போற்றும் ஜீவகாருண்யம். தன் வாழ்விற்காக பிறிதொரு உயிரின் அழிவை தேடாத அந்த தூய்மைதான் கடவுள் நிலை.
சனாதன தர்மத்துடன் எவ்வாறு ஒத்துப்போகிறது? நித்திய ஆத்மா, எட்டர்னல் சோல். சனாதன தர்மத்தின்படி உடல் அழியக்கூடியது, ஆனால் ஆன்மா அழிவற்றது. தன்னுயிர் நீப்பினும் என்று வள்ளுவர் கூறுவது அழியக்கூடிய உடலைப் பற்றித்தான். ஓர் அழியக்கூடிய உடலைக் காக்க மற்றொரு ஜீவனின் வாழ்க்கையை, ஆன்மாவின் பயணத்தை நாம் தடுக்கக்கூடாது. சத்தியம் மற்றும் தர்மம். தர்மத்தின் வாழ்வுதனை சூது கவ்வும், தர்மம் மறுபடி வெல்லும். தன் உயிரை தியாகம் செய்தாவது தர்மத்தை, கொல்லாமையை காப்பவன் மரணத்திற்குப் பின் மிக உயர்ந்த தேவதூத நிலையை அடைகிறான். தியாகம், சாக்ரிஃபைஸ். சனாதன தர்மம் சுயநலத்தை விட பொதுநலத்தையும் உடலை விட அறத்தையும் பெரிதாக கருதுகிறது. பரோபகாரார்த்தம் இதம் சரீரம். இந்த உடல் பிறருக்கு உதவுவதற்கே. பிற உயிரைக் கொன்று வாழும் வாழ்வு ஒருவனுக்கு இழிவை தரும். அஹிம்சையின் உறுதி. இக்கட்டான சூழலில், ஆபத் தர்மம் என்ற சூழ்நிலையில் சில விதிவிலக்குகள் பேசப்பட்டாலும், ஒரு முமுட்சு, மோட்சத்தை விரும்புபவன், தன் உயிரே போனாலும் அஹிம்சையை விடமாட்டான். அந்த உறுதிதான் ஒருவனை மகாத்மா ஆக்குகிறது.
குறள்: நன்றாகும் ஆக்கம் பெரிதெனினும் சான்றோர்க்கு கொன்றாகும் ஆக்கம் கடை. விளக்கம்: ஓர் உயிரை கொலை செய்வதன் மூலம் மிகப்பெரிய நன்மையும் ஆக்கமும் மேன்மையும் கிடைப்பதாக இருந்தாலும், அறிவு ஒழுக்கங்களில் நிறைந்த சான்றோர்களுக்கு அந்த ஆக்கம் மிகவும் இழிவானதாகும். தீய வழியில் வரும் நன்மையை சான்றோர் ஏற்க மாட்டார்கள். மகாபாரதம் அஸ்வமேத பருவம், நகுல கதை. மகாபாரதத்தில் தர்மபுத்திரர் பெரும் பொருட்செலவில் அஸ்வமேத யாகம் செய்தபோது ஒரு கீரிப்பிள்ளை தோன்றி தர்மரின் யாகத்தை விட ஒரு ஏழை அந்தணர் செய்த உஞ்சவிருத்தி பகிர்ந்து கொடுத்தல் தர்மமே மேலானது என்று கூறுகிறது. விளக்கம்: ஆயிரம் உயிர்களை பலியிட்டு செய்யும் யாகத்தால் வரும் புண்ணியத்தை விட ஒரு சிறு உயிருக்கும் தீங்கு செய்யாமல் செய்யும் எளிய அறமே மேலானது. இதுவே சனாதன தர்மம் காட்டும் அஹிம்சா யக்ஞம். வள்ளுவர் கொன்றாகும் ஆக்கம் கடை என்று சொல்வது இந்த உயர்ந்த தார்மீகத் தெளிவையே.
மனுஸ்மிருதி ஐந்தாம் அத்தியாயம் மாமிச வர்ஜனம். யாகத்திற்காக உயிர்களை கொல்லுதல் பற்றி விவாதிக்கும்போது மனு ஒரு முக்கியமான உண்மையை கூறுகிறார். விளக்கம்: உயிர்களை துன்புறுத்தாமல் எவராலும் மாமிசத்தை பெற முடியாது. எனவே ஸ்வர்க்கமே கிடைப்பதாக இருந்தாலும் ஒரு பிராணியை கொன்று அதன் மூலம் அடையும் பயன் ஆக்கம் ஒருபோதும் ஆன்மீக உயர்வை தராது. அஹிம்சையே உண்மையான புண்ணியம்.
சனாதன தர்மத்துடன் எவ்வாறு ஒத்துப்போகிறது? ஒன்று, சாத்தியமும் சாதனமும், எண்ட்ஸ் அண்ட் மீன்ஸ். சனாதன தர்மம் முடிவு முக்கியமல்ல, அந்த முடிவை அடைய நாம் பயன்படுத்தும் வழிதான் முக்கியம் என்கிறது. ஒரு நன்மையான காரியத்திற்காக நன்றாகும் ஆக்கம், ஒரு உயிரைக் கொல்லுதல் என்பது தர்மமாகாது. வள்ளுவர் சான்றோர்கள் அத்தகைய பலனை கடை, இழிவு என ஒதுக்குவார்கள் என்கிறார். மூன்று, யாகத்தின் உட்பொருள். வேதகால வேள்விகளில் சில சடங்குகள் இருந்தாலும் உபநிடதங்கள் மற்றும் பிற்கால புராணங்கள் உள்வேள்வியையே வலியுறுத்தின. தன் புலன்களை பலியிடுவதே சிறந்த யாகம், உயிர்களை பலியிடுவது அல்ல. நான்கு, சான்றோர். சனாதன தர்மத்தில் சான்றோர் என்பவர் சமக சர்வேஷு பூதேஷு, எல்லா உயிர்களையும் சமமாக பார்ப்பவர். ஒரு உயிரின் அழிவில் தமக்கு நன்மையை நாடுவது சான்றோரின் இயல்பல்ல. ஐந்து, ஆக்கம். அதர்மமான வழியில் சேரும் செல்வம் அல்லது பதவி ஆக்கம் போல தெரிந்தாலும் அது உண்மையில் வினையைச் சேர்க்கும் அழிவே ஆகும்.
குறள்: கொலை வினையராகிய மாக்கள் புலை வினையர் புன்மை தெரிவாரகத்து. விளக்கம்: கொலை தொழிலை உடையவர்கள் அறிவொழுக்கங்களால் உயரிய பண்புகளை உணர்ந்த சான்றோர்களின் பார்வையில் மிகவும் இழிவான புலை தொழில் செய்பவர்களாகவே கருதப்படுவர். இங்கு புலை என்பது சாதியை குறிக்கவில்லை, அது ஒருவனின் செயலில் உள்ள அசுத்தத்தை, இம்பியூரிட்டி ஐ குறிக்கிறது. மகாபாரதம் சாந்தி பருவம் வியாத்கீதை. மகாபாரதத்தில் ஒரு வேடன் தர்மவியாதன் கௌசீக முனிவருக்கு உபதேசிக்கும் கதை உண்டு. அவன் விலங்குகளை கொன்று விற்கும் தொழில் செய்தாலும் அவனது மனப்பண்பு உயரியதாக இருந்தது. ஆனால் அவன் அந்த தொழிலை தனது பிராரப்த கர்மாவாக கருதி வருந்தினான். விளக்கம்: ஒருவன் செய்யும் தொழிலில் வன்முறை, ஹிம்சை இருக்குமானால் அவன் எவ்வளவு செல்வம் ஈட்டினாலும் தர்மத்தை அறிந்தவர்களின் பார்வையில் அவன் மந்த புத்தி உடையவனாகவே கருதப்படுவான். ஏனெனில் கொலை என்பது ஆன்மாவை அழுக்காக்கும் ஒரு செயல். மனுஸ்மிருதி. அனுமந்தா விசசிதா நிஹந்தா கிரயவிக்ரயி சம்ஸ்கர்த்தா சோபஹர்த்தா ச காதகஷ்சிதி காதகாஹா. மனு ஃபைவ் பாயிண்ட் ஃபைவ் ஒன். விளக்கம்: கொலை செய்ய அனுமதிப்பவன், உடலை பிளப்பவன், கொல்பவன், மாமிசத்தை விற்பவன், வாங்குபவன், சமைப்பவன், பரிமாறுபவன், உண்பவன் ஆகிய அனைவரும் காதகர்களே, கொலையாளிகளே. இவர்கள் அனைவரும் அறத்தின் பார்வையில் புன்மையுடையவர்களே.
சனாதன தர்மத்துடன் எவ்வாறு ஒத்துப்போகிறது?
மாக்கள். வள்ளுவர் இக்குறளில் மக்கள் என்று சொல்லாமல் மாக்கள் என்கிறார். சனாதன தர்மத்தில் விவேகமில்லாதவன், பிற உயிர்களை வதைப்பவன் மனித உருவிலிருக்கும் விலங்காகவே கருதப்படுகிறான். புலைவினை. சனாதன தர்மத்தில் சுத்தி என்பது மிக முக்கியம். கைகளை இரத்தத்தால் நனைக்கும் தொழில் மனதை தீட்டுப்படுத்துகிறது. எவ்வளவு குளித்தாலும் ஒரு உயிரைப் பறித்த பாவக்கறை ஆன்மாவிலிருந்து நீங்காது. இதையே வள்ளுவர் புலைவினை என்கிறார். புன்மை தெரிவார். சான்றோர்கள் எதை பார்ப்பார்கள்? ஒருவனின் வெளித்தோற்றத்தையோ செல்வத்தையோ பார்க்க மாட்டார்கள். அவனது செயலில் இருக்கும் தர்மத்தை பார்ப்பார்கள். ஒருவன் எவ்வுயிரையும் கொல்லாமல் வாழ்வதே அவனுக்கு உயர்குலத்தன்மையை தருகிறது. அஹிம்சை உயரிய பண்பு. சனாதன தர்மம் அஹிம்சையை கடைபிடிப்பவனை ஆரியன் என்றும் வன்முறையில் ஈடுபடுபவனை அனாரியன் என்றும் அழைக்கிறது. வள்ளுவர் புன்மை தெரிவார் அகத்து என்று சொல்வது இந்த தார்மீக மதிப்பீட்டையே. குறள்: உயிருடம்பின் நீக்கியார் என்ப செயிருடம்பின் செல்லாத்தீ வாழ்க்கையவர். குறள் முன்னூற்றி முப்பது. விளக்கம்: முற்பிறவியில் ஓர் உயிரை அதன் உடம்பிலிருந்து பிரித்தவர்களே, கொலை செய்தவர்களே, இப்பிறவியில் நோய்களால் வருந்தும் உடம்பைப் பெற்று வறுமையும் துன்பமும் நிறைந்த தீய வாழ்க்கையை வாழ்பவர்கள் என்று அறவோர்கள் கூறுவர். மகாபாரதம் அனுசாசன பருவம் கர்ம விபாகம். மகாபாரதத்தில் கர்ம வினையின் விளைவுகளைப் பற்றி விளக்கும்போது ஒருவன் ஏன் துன்பப்படுகிறான் என்பதற்கான காரணத்தை சொல்லப்பட்டுள்ளது. விளக்கம்: யாரொருவன் மற்ற உயிர்களை துன்புறுத்தி மகிழ்கிறானோ அவன் அடுத்த பிறவிகளில் ஊனமுற்றவனாகவும் தீராத நோயாளியாகவும் நீண்ட காலம் துயரத்தில் உழல்பவனாகவும் பிறப்பான். வள்ளுவர் செயிருடம்பின் செல்லாத்தீ வாழ்க்கை என்று குறிப்பிடுவது இந்த வினையின் அறுவடையையே. கருட புராணம் பாவப் பலன். கருட புராணம் ஒருவன் செய்த பாவங்களுக்கும் அவன் பெறப்போகும் நோய்களுக்கும் உள்ள தொடர்பை விரிவாக பேசுகிறது. விளக்கம்: முன்னர் செய்த கொலையினால் ஒருவன் இப்பிறவியில் குஷ்டரோகியாகவோ அல்லது கொடிய நோயால் பீடிக்கப்பட்ட உடலையோ பெறுவான். ஒருவன் செய்த ஹிம்சை, துன்புறுத்துதல் அவனது உடலிலேயே பிரதிபலிக்கும் என்பது சனாதன தர்மத்தின் தீர்ப்பு.
சனாதன தர்மத்துடன் எவ்வாறு ஒத்துப்போகிறது? செயிருடம்பு, அஃப்ளிக்டட் பாடி. செயிர் என்றால் குற்றம் அல்லது நோய். சனாதன தர்மத்தின்படி நமது உடல் நாம் செய்த கர்மாவின் விளைவு. மற்ற உயிர்களின் உடலை சிதைத்தவன் தண்டனையாக ஒரு நோயுற்ற உடலை பெறுகிறான். இது பிராரப்த கர்மாவின் ஒரு பகுதியாகும்.
செல்லா தீ வாழ்க்கை, அ லைஃப் ஆஃப் மிசரி. வறுமை, பசி, அவமானம் நிறைந்த வாழ்க்கை ஒருவனுக்கு சும்மா வருவதில்லை. உயிருடம்பின் நீக்கியார், அதாவது கொலை செய்த பாவத்தின் தொடர்ச்சியே அந்த தீய வாழ்க்கை. அறவோர்கள் கூற்று, அத்தாரிட்டி ஆஃப் சேஜஸ். வள்ளுவர் என்ப என்று கூறுவர் என சொல்வது தர்மசாஸ்திரங்களை அறிந்த பெரியவர்களின் வாக்கை மேற்கோள் காட்டுவதாகும். சனாதன தர்மத்தில் ரிஷிகள் எக்காலத்திற்கும் பொருந்தும் இந்த உண்மைகளைத்தான் ஸ்மிருதிகளில் தொகுத்துள்ளனர். பரிணாம விதியிலிருந்து வீழ்ச்சி. ஒரு மனிதன் உயிரை கொல்லும்போது அவன் ஆன்மீக பாதையில் முன்னேறுவதற்கு பதிலாக மீண்டும் கீழ்நிலை பிறவிகளுக்கும் துயரங்களுக்கும் தள்ளப்படுகிறான்.